ஸ்டார் தமிழ்நாடு ஜோதிட அறக்கட்டளையின் ST ASTRO TV வாழ்வில் வளர்ச்சி. ST astro டிவியை கண்டு மகிழுங்கள்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று பேசிய அனைவருமே திருமணத்தை பற்றி தான் பேசினார்கள். மேக்சிமம் ஏழாம் பாகவத்தை பற்றிய உரையே இன்று காலையில் இருந்து இருந்தது. காரணம், இன்று அனுச நட்சத்திரம் தொடங்கியது காலையில். அனுச நட்சத்திரம் மாங்கல்யத்துக்குரிய நட்சத்திரம். அதனாலேயே எல்லாரும் அதை பற்றியே அதிகமாக உரையாடினார்கள். இதில் நான் ஒரு 2 பாயிண்ட் மட்டும் சொல்லிக்கிறேன், டைம் இல்லாதனால. சந்திர நாடிப்படி தேதி குறிக்கிறத மட்டும் நான் சொல்லிடுறேன். கல்யாண தேதி குறிக்கிற அன்னைக்கு சந்திர நாடியை கண்டிப்பா பயன்படுத்துங்க. அந்த அன்னைக்கு கோச்சார சந்திரன் ராகுவையோ கேதுவையோ தொடாம பாத்துக்குங்க. இது ரொம்ப முக்கியம். அது இல்லை அப்படின்னா கண்டிப்பா அந்த கல்யாணத்துல பிரச்சனை வரும். கல்யாணமே நின்று போறதுக்கு சான்ஸ் இருக்கு. இதை மறக்காம எல்லாரும் பாத்துக்குங்க. அதே மாதிரி சந்திரநாடிப்படி நீங்க வந்து தேதி குறிக்க வர்ற அன்னைக்கு கூட அதை கவனிக்கணும். தேதி குறிக்க வராங்கன்னா கூட அந்த வர்ற அன்னைக்கு கூட அந்த சந்திரன் போய் ராகு கேது தொடுதுன்னா அன்னைக்கு குறிச்சு கொடுக்காதீங்க. அடுத்த நாள் வர சொல்லுங்க, அதுக்கு அடுத்த நாள் வர சொல்லுங்க, பரவாயில்ல. அதே மாதிரி என்னைக்கு கல்யாணம் நடக்குது, முகூர்த்த நாள் குறிக்கிறப்போ பஞ்சாங்கத்துல போட்டிருக்க எல்லா நாளையும் குறிச்சு கொடுத்துறாதீங்க. அந்த இடத்துல ராகு கேதுக்களை சந்திரன் தொடுதா, அந்த அவங்க ஜனகால ஜாதகத்துல சந்திரன் ராகு கேதுகளை தொடுதான்னு பாருங்க. அப்படி தொட்டால் அந்த அன்னைக்கு அந்த முகூர்த்தத்தை குறிச்சு கொடுக்காதீங்க, அதுக்கு வேற நாள் பாருங்க. இதை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுகிறேன். ஏன்னா நைட் பேச வேண்டியிருக்கு. ஐயா சிற்றுரையா முடிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டாரு, அதனால நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். எனது 90 64 11 12 94.